இந்த வயசு பசங்க ஒரு 23லேருந்து ஒரு 25க்குள்ள ஒரு யூனிவர்சலாக கொட்ட ஆரம்பிக்குது.
ம்.
எல்லாரும் அந்த பதட்டத்தில் தான் இருக்காங்க. சொட்டை ஆயிருவோமோன்ற ஒரு பயம் எல்லார்ட்டையுமே இருக்குது.
ம். ம்.
அது கண்டினியூ ஆகுமா இல்லை அது நார்மல் தானே?
ம்.
அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்கிற மாதிரி.
இல்ல, முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 40 வயசுல 50 வயசுல வந்த சொட்டை இப்போ 20 வயசுல 22 வயசுல வந்த சொட்டை. சொட்டைன்ற வார்த்தை கொஞ்சம் டிமீனிங்காக இருந்தாலும் சரி முடி கொட்டுதுன்னு வச்சுக்கலாம். ஸோ 20 25 வயசுல முன்னாடி 50 வயசுல 45 வயசுல வந்த முடி உதிர்தல் பிரச்சனை நம்ம தலை தெரியிற அளவுக்கு போகிற பிரச்சனை வந்து இப்போ 18 20 வயசுல வருது. ரீசன் அவங்கெல்லாம் அந்த வயசுல தான் ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிட்டாங்க. அது வரைக்கும் வீட்டில் இருந்தாங்க, ஒழுங்கா சாப்பிட்டாங்க, செஞ்சாங்க. இப்போ நம்ம பசங்க 17 வயசுல ஹாஸ்டலுக்கு வந்துடுறாங்க, அங்கே சாப்பாடு ஒழுங்கா இருக்கிறது இல்லை. 24 வயசுல இடம் மாறி 18 வயசு ஹாஸ்டல் வர்றதே சாப்பாடு இல்லாமல் போகிறது, பட் ஸ்ட்ரெஸ் பெருசாக கிடையாது. ஆனால் 22 23 வயசுக்கு அப்புறம் சம்பாதிக்கிறதுக்கு ஓட ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஓட்டத்தில் வந்து கண்டிப்பான ப்ரெஷர் இருக்க தான் செய்யுது. அது சீக்கிரம் பாடியை ஏஜிங் ஆகுது. அந்த ஏஜிங் தான் முடி கொட்டுறதா காட்டுது. அது ப்ராப்ளமானது, ஆக்சுவலாக ப்ராப்ளம் தான், அதை அட்ரஸ் பண்ணணும் தான். ஆனால் அது வெறுமனே மேலே மருந்து தடவுறதுல அட்ரஸ் பண்ணுறது மட்டும் கிடையாது. அது இன்டர்னல் ஹெல்த் என்னன்னு பார்த்து அதையும் சேர்த்து ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணுறதுக்கான மெஷர்ஸ். ஆமாம், வேலை இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸு இருந்து தான் தீரும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு பாடி அதுக்கேற்ற மாதிரி கெப்பாசிட்டி இம்ப்ரூவ் பண்ணும். அதுக்கேற்ற அளவுக்கு நல்ல சாப்பாடுகள் சாப்பிட்டு நல்லா தூங்கி இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக ஒர்க் பண்ணும். வேலை செய்கிறதுக்கு வந்துட்டோம், அந்த வேலையில் ஃபோக்கஸ் பண்ணி அந்த பணம் சம்பாதிக்கிற வேலையில் ஃபோக்கஸ் பண்ணோம்னா ஸ்ட்ரெஸ் ஆக்சுவலாக கொஞ்சம் குறையும். அதை ஒட்டி சுற்றி சுற்றி நிறைய சுற்ற ஆரம்பிக்கிறது, செய்கிறது, நைட்டு தூங்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் செய்யும் போது தான். ஏன்னா வேலை செஞ்சதுக்கப்புறம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு சொல்லி அந்த ஸ்ட்ரெஸ்ஸை போக்குறதுக்கு ஒன்று செய்கிறோம் இல்லையா, சரக்கடிக்கிறது, பார்ட்டி பண்ணுறது, அதுதான் இன்னும் அதிகமாக டேமேஜ் பண்ணும். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் நம்ம ஒரு ரெஸ்ட்ஃபுல் ஸ்லீப், நைட்டு தூங்கிட்டு நல்ல சத்தான சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஒர்க்கை இன்னும் எப்படி பெட்டராக பண்ணுறதுன்னு யோசிக்க ஆரம்பித்தாலே முடி கொட்டுறது குறையும்.